வணக்கம் ஜி.
வணக்கம் vijay சின்னசாமி, சொல்லுங்க.
இந்த கரூர்ல நடந்த இந்த துயர சம்பவம்ன்றது இந்தியா முழுக்க இந்த சம்பவம் வந்து உலுக்கி இருக்கு ஜி. இந்த சம்பவத்தை நீங்க எப்படி பாக்குறீங்க? குறிப்பாக மாநில தலைவர், பாஜக மாநில தலைவர் நயினார் நாகேந்திரன் வந்து என்ன சொல்றாருன்னா, இந்த சம்பவத்திற்கு தமிழக அரசு வந்து பொறுப்பேற்க வேண்டும் அப்படின்னு சொல்லி சொல்லியிருக்கிறாரு. இந்த சம்பவம் இது தொடர்பாக மாநில தலைவர் பேசினது இதெல்லாம் நீங்க எப்படி ஜி பாக்குறீங்க?
vijay, முதல்ல நடந்த சம்பவம் நெஞ்சை உலுக்கி இருக்கிறது. உயிரிழந்தவர்களுக்கு அவருடைய குடும்பத்தவருக்கு நம்மளுடைய ஆழ்ந்த இரங்கல்கள், அந்த ஆன்மா நற்கதி அடைய பிரார்த்தனைகள். தலைவர் பாஜகவுடைய மாநில தலைவர் நயினார் நாகேந்திரன் அவர்கள் ரொம்ப தெளிவா சொல்லியிருக்கிறார், இதற்கு முதல்வர் தான் பொறுப்பேற்க வேண்டும். நேற்று நேற்று இரவு சம்பவம் நடந்தவுடனே அவர் கட்சிக்காரர்களுக்கு கொடுத்த குறிப்பு என்னன்னா, யாரும் எந்த அவசரமும் பட வேண்டாம், யாரையும் குறை சொல்ல வேண்டாம், அரசாங்கத்தையோ இல்லை விஜயையோ, நாம் நிதானமாக பார்த்து விட்டுத்தான் பேச வேண்டும், இரங்கல் தவிர எதுவும் கொடுக்க வேண்டிய அவசியம் இல்லை என்று ஒரு குறிப்பு கொடுத்திருந்தார். அப்படி என்றால் அவர் எந்த அளவுக்கு இதை ஸ்டடி பண்ணியிருப்பாருன்னு நீங்க பார்த்துக்கணும். ஏன்னா அவசரப்பட்டு பேசுற ஒரு தலைவர் அவர் இல்லை, அது நான் பார்த்துட்டேன். ரெண்டாவது, ஸ்டாலின் தான் பொறுப்பேற்க வேண்டும் என்று சொல்லும் போது என்ன தெரிகிறதுனா, இது அரசாங்கத்தினுடைய குறை என்பதை அவர் தெளிவாக பதிவு செய்திருக்கிறார்னு நான் பார்க்கிறேன். ஏன்னா திமுக அரசு ஆரம்ப காலகட்டத்திலிருந்து ஜனநாயகத்துக்கு இடம் கொடுப்பதே இல்லை. சென்னையில அவங்க எல்லா இடத்துலையும் மீட்டிங் நடத்துவாங்க, தமிழ்நாடு முழுக்க திடீர்னு மத்திய அரசாங்கத்தை எதிர்த்து அவங்க மீட்டிங் நடத்துவாங்க, கவர்னரை எதிர்த்து மீட்டிங் நடத்துவாங்க, கல்விக்கு நிதி கேட்டு மீட்டிங் நடத்துவாங்க, இதுக்கெல்லாம் போராட்டம் பண்ணுவாங்க. இந்த போராட்டத்துக்கெல்லாம் எல்லா மாவட்டத்திலையும் அந்தந்த எஸ்பி, டிஎஸ்பி, அந்தந்த இன்ஸ்பெக்டர் அங்கீகரிக்கப்படாத இடத்தெல்லாம் கூட அனுமதி கொடுப்பார்கள். ஆனால் பாஜகவோ பாமகவோ அதிமுகவோ, ஏன் அவங்களுடைய கூட்டணி கட்சியான விசிக கம்யூனிஸ்ட் கூட அங்கீகரிக்கப்பட்ட இடத்தில் கூட போராட்டம் நடத்த இடம் கொடுக்க மாட்டார்கள். இது திமுகவுடைய ஜனநாயகம். இதை பத்தி கோர்ட்ல கேஸ் போட்டிருக்காங்க. இரண்டாவதாக, என்ன ஒரு எதிர்கட்சி தாக்குதல் நடத்தினாலும் உடனே அவர்கள் மேல ஒரு வழக்கு போட்டு அவங்கள சிறை மேல சிறைக்கு உள்ள உள்ள தள்ளணுமா வழக்கு போடணுமா என்று யோசிப்பார்கள். அதுவும் நடந்து கொண்டே இருக்கு. மூன்றாவதாக, இடைஞ்சல் செய்வார்கள். இப்ப இந்து முன்னணியினுடைய முருகபக்தர் மாநாட்டுக்கு என்ன பண்ணாங்க, இ பாஸ் வாங்குங்கன்னு சொன்னாங்க. எந்த ஒரு நிகழ்ச்சிக்குங்க இ பாஸ் வாங்கியிருக்காங்க? அஞ்சு லட்சம் பேர் வந்த நிகழ்ச்சிக்கு வெறும் ஐம்பது பேருக்கு மேல கா போலீஸ் இல்லை உள்ளுக்குள்ள கிரவுண்ட்ல. அப்படித்தான் அவங்க பண்ணினாங்க. இது அவங்க இடைஞ்சல் பண்றது. இப்ப கரூர்ல என்ன நடந்திருக்கு? கரண்ட் போயிருக்கு, ரெண்டு தடவை கரண்ட் போயிட்டு வந்திருக்கு.
அதுல ஒரு விஷயம் என்ன சொல்லுகிறாங்க, கரண்ட் போன உடனே அவர் vijay பேசுறது எங்களுக்கு கேட்கல, அதனால அவரை நோக்கி நாங்க நகர ஆரம்பிச்சோம், அப்ப ஸ்டாம்பேட் வந்துடுச்சுன்னு ஒருத்தர் சொல்றாங்க. அப்போ கரண்ட் கட்டினுடைய காரணம் என்ன? இது அடுத்த காரணம். அதே மாதிரி அவர் கேட்கிறார் ஒரு இடம், இவர் கேட்காம ஒரு இடத்துல கொடுக்குறார். அதனால அந்த இடத்துல முந்தின நாள் மூணு மணிக்கு கொடுக்குறாங்க. நான் என்ன சொல்றேன், vijay வரப்போறாருங்கிறது ஒரு வாரத்துக்கு முன்னாலேயே தெரியும், அவங்களும் அப்ளிகேஷன் கொடுத்துருக்காங்க, எல்லாம் நடக்கும். அதென்ன கடைக்கு ஒரு கட்சியை இழுத்தடிக்கிறது வைக்கிறது என்ன? அந்த போலீஸ் ஆபீசர்ஸ் ஏன் அவ்வளவு ஏவல் துறையா காவல்துறையாங்கிற மாதிரி நடந்துக்கிறாங்க? அதே கரூர்ல தானே நீங்க பஸ் ஸ்டாண்டுக்கு பக்கத்துல ஸ்டாலினுக்கு அனுமதி கொடுத்தீங்க, அதே கரூர்ல தானே பஸ் ஸ்டாண்டு பக்கம் நீங்க உதயநிதிக்கு அனுமதி கொடுத்தீங்க. இன்னைக்கு எடப்பாடிக்கு அதே இடத்துல அனுமதி கிடைக்கல, இப்ப vijay பேசின இடத்துல தான் ஒரு வாரத்துக்கு முன்னால பேசியிருக்கிறார். ஆகையினால திமுக என்பது எதிர்கட்சிகளை ஜனநாயக ரீதியாக அல்லாமல் அரசு எந்திரத்தை வச்சு நசுக்குவது என்பது திமுகவினுடைய ஜனநாயகம். அவர்களுக்கு ஊறு விளைவிப்பது என்பது அவருடைய ஜனநாயகம். அதெல்லாம் பத்தி, அதாவது செந்தில் பாலாஜியை பத்தி ஆயிரம் விஷயம் பேசுவாங்க. இப்ப நேற்று தெரிஞ்சு போச்சு, செந்தில் பாலாஜி என்பவர் தனக்கு வேண்டாதப்பட்டவர்களை எந்த அளவுக்கு அவரால் நசுக்க முடியும்னு மக்கள் இப்ப பேச ஆரம்பிச்சிருக்கிறாங்க. உடனடியா ஹாஸ்பிட்டல் போறாரு, உடனடியா மா சுப்பிரமணியம் வராரு, உடனடியா அன்பில் பொய்யாமொழி வராரு, ராத்திரிக்கு ராத்திரியே ஸ்டாலின் போறாரு. இதே ஸ்டாலின் கள்ளக்குறிச்சிக்கு போகல, இதே ஸ்டாலின் எத்தனையோ சம்பவங்கள் தமிழ்நாட்டில் நடந்திருக்கு, அங்கெல்லாம் போகல, இங்கெல்லாம் உடனே ஓடி போறாரு. அப்படின்னா இதை விட என்ன அரசியல் இருக்க முடியும்? இதுதான் vijay என்னுடைய பதில்.
ஜி, இதுல கூடுதலா பார்க்கும்போது vijay அவர்கள் சைடுல வந்து அவர் அமைப்பு ரீதியா கட்சியை வந்து சரியா ஒரு வழி நடத்தல, தொண்டர்களை சரியா வழி நடத்தல, இதனாலதான் இந்த மாதிரியான அசம்பாவிதம் வந்து நடந்திருக்கு அப்படின்னு ஒரு பக்கம் சொல்லப்படுது இல்லைங்களா?
இதுவும் நூறு சதவீதம் உண்மைதான் vijay. அதாவது சினிமாவை தாண்டின அறிவு vijayக்கு இருக்கிறதா நான் நினைக்கல. ஏன்னா அந்த ரசிகர்கள் எல்லாம் அவர் ஒரு மனுஷனா மதிச்சாரான்னு எனக்கு ஒரு வருத்தம் இருக்கு. ஏன்னா நாமக்கல்ல அவர் எட்டு மணிக்கு நிகழ்ச்சி என்று சொல்லுகிறார்கள், சென்னையில பனையூர்ல வீட்டுல இருந்து அவர் எட்டரை வரைக்கும் பரப்புறாரு. இதை விட என்ன, ஒரு இடத்துல சென்னை எங்க இருக்கு, நாமக்கல் எங்க இருக்கு? இவர் பன்னெண்டு மணிக்கு அந்த இடத்துக்கு போறாருன்னா பன்னெண்டு மணி வரைக்கும் அவங்களை காக்க வைக்க வேண்டிய அவசியம் என்ன? ஒரு தலைவர்னு சொல்றாள் அந்த இடத்துல நிற்க வேண்டாமா? நாலு மணி நேரம் அவங்க காத்துட்டு இருக்காங்க, எட்டு மணிலேருந்து பன்னெண்டு மணி வரைக்கும். எட்டு மணிக்கு இவர் வராருன்னா காலையில ஆறு மணிக்கு வராரு. நான் ஒரு வீடியோ பார்த்தேன், நாங்கள் குளித்தலையிலேருந்து வரோம், நாங்கள் காலையில் அஞ்சு மணிக்கு குளிச்சுட்டு நாங்கள் பைக் எடுத்துட்டு வரோம், நாங்கள் நாமக்கல்ல பார்த்துட்டு தலைவர் கூடயே நாங்கள் கரூருக்கும் பைக்கில் போக போகிறோம் அப்படின்னு டீனேஜ் கேர்ள்ஸ் பேசுகிறாங்க. என்னங்க உலகம் இது?
அப்ப இந்த சினிமாத்தனத்தை எப்படி அவர் தன்னை கேபிட்டலைஸ் பண்ணியிருக்காருன்னு பாருங்க. அப்ப காலையில அஞ்சு மணிக்கு குளிச்சுட்டு குளித்தலையிலேருந்து பைக்குக்கு நாமக்கல்ல போவார்கள் என்றால் இவர் எட்டு மணிக்கு அங்க இருக்கேன்னா அந்த அவங்க ரெண்டு பேரும் காலையில ஆறு மணிக்கு அங்க இருந்திருப்பாங்க. அந்த மாதிரி ஏகப்பட்ட கூட்டம். என்ன ஒரு பொறுப்பு, அதாவது ஒரு பொறுப்பற்ற தனம் என்று சொல்ல அவர் சினிமாலாம் காமிக்கிறார்ல, அந்த பொறுக்கித்தனம் என்று சொன்னால் இதுல வந்து தப்பு இருக்குன்னு. கரூர்ல அதே தான், மூணு மணி நீங்க ஏழை முக்காலுக்கு போறீங்க, ராத்திரி போறீங்க. எனக்கு புரியல ஏன் அவ்வளவு தூரம்? அப்படி உங்களுக்கு நேரத்துக்கு போக முடியாத அளவுக்கு உங்களுக்கு என்ன அப்பாயின்மெண்ட் வந்துடுச்சுன்னு கேட்குறேன். ஏதாவது உங்களை வந்து நரேந்திர மோடி சந்திக்கணும்னு சொல்லி லேட் ஆகிடுதா, இல்லை அங்கேருந்து ட்ரம்ப் விஜய்கிட்ட பேசிட்டு இருந்தாரா, இல்லை புட்டின் பேசிட்டு இருந்தாரா, உலக அரசியல் என்ன, இவர் என்ன காரணம், ஏன் தாமதம், அதுக்கு என்ன பதில் சொல்ல போறார் இந்த ஆள்? நான் சொல்லுகிறேன், மக்களை வெயில்ல நிறுத்திவிட்டு அவங்களை வெயில்ல நோகடிக்கணும்னு நினைக்கிற ஒரு பித்து பிடித்த ஒரு நபரால இந்த தமிழ்நாட்டு மக்களை எப்படி காப்பாற்ற முடியும்? எனக்கு ஆச்சரியமா இருக்கு, ஆச்சரியமா இருக்கு. ரெண்டாவது கரூர்லயும் அப்படித்தான் வர்றாங்க. வந்த உடனே அவர் அது வரைக்கும் சீட்டில் இருந்தவங்க உள்ள போறாரு, முன்னால இருந்தவர் பஸ்ஸுல பின்னால போறாரு. என்ன காரணம்? பஸ்ஸுக்கு பின்னாலேயே எல்லாரையும் பின்னால வர வைக்கணும்னு நினைக்கிறாரு. இது என்னங்க, ஒரு இடத்துல பார்த்துட்டு அவன் மாட்ட அந்த இடத்துல வந்து கலைஞ்சு போயிடுவாங்க. ஆ, தலைவரை பார்த்தாச்சின்னு கலைஞ்சு போயிடுவான். பார்க்கலைன்னு உடனே அவன் பின்னாலேயே வரான். நீங்க அவர் பஸ் வர்ற வீடியோவை பார்த்தா போதும், அது சைடுலேயே ஓட்டிட்டு வர்றாங்க பைக்கில். அந்த பைக் ஒன்று ஒன்று ஆக்சிடென்ட் ஆகி அதில் ரெண்டு பேர் கவுந்து விழுறான். இன்னும் இது ஆனந்தம் எனக்கு தெரியல. ஆகையினால ரசிகர்களை கொடுமைப்படுத்துவதுதான் என்னுடைய பாப்புலாரிட்டியை காமிக்கிறதுனுடைய விஷயம் அப்படின்னு ஒரு நடிகர் நினைத்தார் என்றால் அவர் அரசியலுக்கு தகுதியற்றவர். ரெண்டாவது, அமைப்பு ரீதியாக என்ன சார், அந்த இடத்துல நீங்க பத்தாயிரம் பேர்னு நீங்க தானே சொல்றீங்க, முப்பதாயிரம் பேர் வர்றாங்க, யாரு கட்டுப்படுத்தணும்? காவல்துறை மட்டுமா? உங்களுக்கு பொறுப்பு கிடையாதா? அந்த இடத்துல பத்தாயிரம் பேர், இப்போ vijay பேசும்போதே கூட அங்க இருக்கிற குழந்தைகளை காமிக்கிறாங்க, வீடியோல காமிக்கிறாங்க. அந்த குழந்தைகள் கீழே விழுந்தா அடுத்தவன் தோல்ல தான் விழும். இல்லை அதையும் தாண்டி அந்த குழந்தை தரையில விழுந்துட்டா அந்த பெற்றோரால குனிஞ்சு அந்த குழந்தையும் எடுக்க முடியாது. அப்படி ஒரு கூட்டம் இருக்கு. நான் என்ன கேட்குறேன், நீங்க கட்சியில அனௌன்ஸ் பண்ணி குழந்தைகளை கூப்பிட்டு வராதீர்கள், கர்ப்பிணி பெண்களை கூப்பிட்டு வராதீர்கள், ரசிகரை மட்டும் வாங்க சொல்லலாமா இல்லையா? ஆ, இதுல என்ன கஷ்டம் இருக்கு உங்களுக்கு? அதனால இந்த சினிமா மோகத்தை கேபிட்டலைஸ் பண்ணணுங்கிற ஒரு சிந்தனை இருக்கு பாருங்க. இது வந்து நான் மக்களை ஏமாத்துற ஒரு சிந்தனையாக நான் பார்க்கிறேன். ரெண்டாவது, அவருடைய நீங்க நாமக்கல்ல ஒரு ஏழு இடத்துல தப்பு பண்ணார், எல்லா வீடியோவும் அழகா காமிக்குது, தப்பு ஒன்று ரெண்டு மூணு நாலுன்னு போட்டு காமிக்கிறாங்க. நீங்க ரிகர்சல் பண்ணி பார்த்துட்டு வர்ற இடம் பாலிடிக்ஸுக்கு. அதை பத்தின தரவான நாலேஜ், மக்கள் மக்களுடைய நடவடிக்கை, அதை பத்தின நாலேஜோட வர்ற இடம் தான் பாலிடிக்ஸ். சரி, நேராக அதுக்கப்புறம் போனார், திருச்சி போனார், திருச்சியிலேருந்து சென்னை வந்துட்டார், வீட்டுக்கு வந்துட்டார். திருச்சியில் தங்கி இருந்திருக்கலாமே, யார் வேண்டாம். அடுத்து கொஞ்சம் எல்லாம் கூலான உடனே திருப்பி கரூருக்கு வந்திருக்கலாமே, அந்த மக்களை பார்த்துருக்கலாமே. ஸோ கோயம்புத்தூர்ல பிளாஸ்ட் நடந்ததுங்க, அத்வானிஜி இருந்தார். பிளாஸ்ட்ல மருத்துவமனையில் பிளாஸ்ட் நடந்தது. உடனே அவர் அங்கேருந்து உடனே கிளம்பிப்பாங்க. நான் திருச்சியில பப்ளிக் மீட்டிங், கோயம்புத்தூர் பிளாஸ்ட் முடிச்சு திருச்சி பப்ளிக் மீட்டிங், அந்த பப்ளிக் மீட்டிங்ல அத்வானியும் ஜெயலலிதாவும் சேர்ந்து பேசுகிறார்கள். இல்லைன்றார் அவர், நான் வந்து பாதிக்கப்பட்டவர்களை பார்க்காம கோயம்புத்தூரை விட்டு நகல மாட்டேன் அவர். அது அத்வானி. அப்புறம் திருச்சி மீட்டிங்க்கு அவர் வந்து சேரும்போது ஒம்பது நாற்பது, பத்து மணிக்கு மீட்டிங் முடிக்கணும், ஒம்பது நாற்பத்தஞ்சு ஜெயலலிதா அம்மையார் காத்துட்டு இருந்துட்டு காத்துட்டு இருந்தா அவங்க பேச ஆரம்பிச்சுட்டாங்க. அவங்க பேசி முடிச்ச பிறகு பத்து நிமிஷம் அத்வானி பேசினார் அந்த மீட்டிங்ல நானே. அப்போ ஒரு தலைவர் என்பது எடுத்துக்காட்டாக இருக்க வேண்டாமா? இதுதான் எனக்கு வருத்தமா இருக்கு. அந்த கட்சியில ஏற்பாடுகளே இல்லை. பத்தாயிரம் பேர் வருகிறார்கள், முப்பதாயிரம் ரூபாய் தண்ணி பாட்டில் இல்லை, அவங்களுக்கு சாப்பாடு இல்லை, அவங்க எங்க போவாங்க? இயற்கை அழைப்புக்கு எங்கே போவார்கள் என்று ஒரு நீதி கூட இல்லை. ஒரு ஏழு மணி நேரம் ஒருத்தன் காத்துட்டு இருக்கான்னு அவனுக்கு அதெல்லாம் வராதாங்க. என்னங்க எனக்கு நீங்க அரசாங்கத்திட்ட அதாவது இவங்க என்ன நினைச்சிட்டாங்கன்னா, இப்படி ட்ரபுள் வந்தா பாரு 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 என்னை அடக்குகிறார்கள், ஆனால் என்னுடைய ரசிகர்கள் பார்த்தீர்களா எப்பேற்பட்டவர்கள், நான் எனக்கான கூட்ட அப்படின்னு அவங்கள வந்து அரசாங்கத்தை மிரட்டணும்னு நினைச்சா இது சூசைடல் பாலிடிக்ஸ் என்று சொல்லுவார்கள் அல்லவா? அந்த சூசைடல் பாலிடிக்ஸ் vijay செய்திருக்கிறார் நான் நம்புறேன். vijay தன்னை திருத்தி அமைத்துக் கொள்ள வேண்டும், சீர்திருத்தி அமைத்துக் கொள்ள வேண்டும் அப்படின்னு நான் நினைக்கிறேன். அந்த கட்சியில யார் பொறுப்புல இருக்கா, என்ன என்ன ஏற்பாடு பண்றாங்க, கட்சியினுடைய ஏற்பாடு என்ன? நாம மதுரையில ஒரு மாநாடு நடத்தினோம், எல்லா விஷயத்தையும் ரொம்ப தெளிவாக சொல்லி நான் என்ன சொல்றேன், ஒரு இடத்துல பேசுகிறோம், வேன்ல இருந்து தான் பேச போறோம்னா வேன்ல இருந்து பேசுற இடத்துல பத்தாயிரம் பேருக்கு இடம் தேவையே கிடையாது. ரெண்டாயிரம் பேருக்கு மேல அந்த இடத்துல இருக்கக்கூடாது. நீங்க மேடை வேட்டு பேசுற இடத்துல நீங்க பத்தாயிரம் பேரை வைங்க, அது வேண்டாம். அப்போ வேன்ல பேசணும் ரெண்டாயிரம் பேர்னா அதுக்கு தக்கிற நான் தான் சொல்றேன், நீங்க சனிக்கிழமை சனிக்கிழமையே பாக்கி ஆறு நாள் என்ன பண்ண போறீங்க? ஷூட்டிங் இருக்கா உங்களுக்கு? அரசியலுக்கு வந்தாச்சு, வந்துட வேண்டியதானே. கிராமம் கிராமமாக போகலாமே.
ஒவ்வொரு ஊருக்கும் போலாமே. அண்ணாமலை என் மண் என் மக்கள் யாத்திரை பண்ணாரு, நடந்தானே போனார் யாத்திரையில, எத்தனை பேர் கூட போனாங்க? அந்த மாதிரி ஏதாவது பண்ணலாம். அதனால இது வந்து ரொம்ப அணுகுமுறை, ரொம்ப தவறான அணுகுமுறை என்று நினைக்கிறேன் vijay. ரொம்ப என்னுடைய கடுமையான வார்த்தைகளை நான் விஜய்க்கு தெரிவித்துக் கொள்கிறேன்.
பல தகவல்களை நாரதர் மீடியாவுடன் பகிர்ந்து கொண்டதற்கு மிக்க நன்றி.
நன்றி vijay, நன்றி.